வரவேற்பு உரையை வழங்க வருகின்றார் எமது அன்புவழிபுர சுயதொழில் கல்வி பயிற்சி மையத்தின் ஸ்தாபகர் திரு தங்கவடிவேல் ஜினார்த் அவர்கள்.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். முதலில் இங்கு வருகை தந்திருக்கும் அம்மாமார்கள் மற்றும் என் சகோதரிமார், நண்பிமார், ஆசிரியர்மார் அனைவருக்கும் என்னுடைய இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஒரு நாடு அல்லது ஒரு வீடு சிறப்பாக சிறந்த முறையில் இருப்பதற்கு ஒரு பெண், அதாவது அந்த வீட்டில் இருக்கும் தலைமைத்துவம் தாங்கும் பெண் ஒரு கல்வி அறிவுடைய பெண்ணாகவும் பொறுமை உடைய பெண்ணாகவும் அவளுக்கு சுய கௌரவம் சுய மரியாதை உடைய பெண்ணாகவும் இருந்தால் அந்த நாடும் வீடும் எப்போதுமே சிறப்பாக இருக்கும் என்பதே எனது நோக்கமும் எனது கொள்கையும் ஆகும். இன்றைய நாளில் உங்களுக்கு அனைவருக்கும் ஒரு நற்செய்தி ஒன்று. தற்போது எங்களுடைய இந்த அன்பொழிபுரம் மண்ணில் உங்களுக்கு அனைவரும் அறிந்திருப்பீர்கள், நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வியாபார அரசியல்கள், பணக்கார அரசியல்கள் அனைத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும் நோக்குடன் இம்முறை வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களுடைய சுயதொழில் கல்வி பயிற்சி மையத்திலிருந்து உங்களில் ஒரு சகோதரி ஒருவர் களத்தில் இறங்க உள்ளார். அவருடைய பெயர் தகவல்கள் மிக விரைவில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். அவர் அனை நீங்கள் அனைவரும் அவருக்கு ஆதரவை வழங்கி அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும். நான் அவருக்கு முழு ஆசிரியருடனும் என் தலைமையின் கீழே அவரை நான் வழிநடத்தி செல்வேன் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு பெண் இந்த முறை அன்புள்ள மண்ணில் இறங்குவார், அதை நான் பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். இந்த மகளிர் தின நிகழ்வில் நான் சொல்லிக் கொள்வதை நினைத்து மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக நான் எப்போதும் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான், உங்களுடைய விடியல் உங்களுடைய கைகளில் மாத்திரம்தான். அதில் நீங்கள் எப்போதுமே கவனமாக இருக்க வேண்டும். யாராவது வருவார்கள், யாராவது விடியல் தருவார்கள், யாராவது எங்களுக்கு தருவார்கள் என்ற நோக்கங்களை நீங்கள் கடலிலே தூக்கி எறிந்து விட்டது. யாருமே வரமாட்டார்கள் என்பதை நீங்கள் அடிமனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் விடியல், உங்கள் வாழ்க்கை உங்கள் தன்னம்பிக்கையில் மாத்திரமே உள்ளது. உங்கள் சுயதொழில் கல்வியில் மாத்திரமே உள்ளது. உங்கள் உயர் உழைப்பில் மாத்திரமே உள்ளதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் இந்த பயிற்சி நிலையம் ஆரம்பித்து செய்வதன் பிரதான நோக்கம், எங்களுடைய பெண்கள் எப்ப எப்போதுமே தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருப்பதாகவும், யாராவது ஒருவரின் தங்கி இருப்பதாகவும், பல இடங்களிலே பின்னின்று இருப்பதாகவும் அதனை உடனடியாக நிறுத்தி எங்களுடைய பெண்கள் பாரதி கண்ட புதுமை பெண்கள் என்பதை நான் அடையாளம் காட்டுவதற்காகவே இந்த பெண்களுக்கான சுயதொழிலை நான் இந்த மையத்தில் செய்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் பாரதி கண்ட புதுமை பெண்ணாக இந்த அன்புவழிபுரம் மண்ணில் மாத்திரமில்லை, இந்த திருகோணமலை மண்ணிலே நீங்கள் எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இன்றைய மகளிர் தின நிகழ்வில் கலந்து கொள்ள வந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.